ஒருதலை காதல். இதில் சைக்கலாஜிக்கலாக ஒரு பையன் பாதிக்கப்பட்டுட்டான். அவன் என்ன பண்ணியிருக்கான், படிக்கிறப்போ ஒரு பொண்ணை ஒன் சைடாக லவ் பண்ணியிருக்கான். அதனால் இவனுக்கு டிப்ரெஷன். அதை வீட்டில் எப்படி எப்படியோ காமிக்கிறான். அதுக்கப்புறம் என்னமோ பிரச்சனை ஆகிடுது வீட்டில். இதை அவங்க சரியாக கண்டுபிடிக்கல. அவன்கிட்ட ரொம்ப வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஒரு நாள் அம்மா அப்பா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வெளியில் போயிடுறான். அப்போது அப்பா அம்மா எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல அவன். கடைசியில் ஒரு 2-3 நாள் கழித்து தானாக வீட்டுக்கு வரான். அப்போ தான் அவங்க அம்மா தான் கண்டுபிடிக்கிறாங்க அதை. ஆஹா, நம்ம பையன் வந்து வேறு மாதிரி இருக்கான் அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க வந்து கொண்டு போய் சைக்கலாஜிக்கலாக ஒரு டாக்டரை பார்த்து, சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்து கொஞ்ச நாள் மாத்திரை வாங்கி கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அம்மா டேலண்ட்டு, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரெகுலராக மாத்திரை வாங்கி கொடுத்தோம்னா இது சரி வராது, நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக இவனை நம்ம தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கொஞ்ச நாள் தூங்காமல் தான் ரொம்ப அவஸ்தைப்பட்டான். அப்போ அந்த மாத்திரைங்களோட உதவியால் தூங்க வைக்கிறாங்க அவனை. தூங்க வச்சு ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒரு 3 மாதம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டோஸை குறைக்கிறாங்க அவங்க அம்மா. அவங்க அம்மா குறைச்சிட்டு அப்புறமா அவன் கத்துறதுக்கு முன்னாடி இவங்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவன் பாத்ரூமில் போயிட்டு எதனா உடைக்கிற மாதிரி ஆச்சுன்னா இவங்க அதுக்கு மேலே எதையாவது கட்டை எதோ எடுத்துட்டு நல்லா 4 போடுவாங்க அவனை, சுரீல் சுரீல் சுரீல்னு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவான், அவன் வருவான், வெளில வருவான். வெளியில் வந்து அந்த மைண்ட் அப்படியே மாறும். அவனோட இது ஃபோர்ஸாக காமிக்கிற நேரத்துக்கு இவங்க அம்மா ஃபோர்ஸாக அப்படியே போடுவாங்க. இது வந்து ஒரு ஸ்டோரி அப்படியே போயிட்டுருக்கும் நடுவில் நாவலில். அப்படியே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பையனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறாங்க. அவங்க அம்மாவோட கண்ட்ரோலுக்கு அவனை கொண்டு வராங்க. கடைசியில் வந்து அவன் என்ன பண்ணுறான், கண்ட்ரோலுக்கு வரான். வந்த பிறகு பலதை கொண்டு போய் காமிக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க, அவனோட வயசு பிள்ளைங்களை காமிக்கிறாங்க, எப்படி இருக்காங்க, இது ஹார்மோன் ப்ராப்ளம், இதெல்லாம் எப்படி சரி பண்ணணும், கண்ணா நீ இந்த மாதிரி புக்ஸை படி, நீ வேலைக்கு போ, உனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கிறது என்னவோ அதை செய், அப்போ தான் உன்னோட மனசு மாறும். சரி, உனக்கு அந்த பொண்ணு வேணுமா, ஓகே கண்ணா நீ பண்ணிக்கோ, நம்ம போய் பேசலாமா, ஆனால் அது ஒன்று இந்த வயசா உனக்கு அப்படின்னு கேட்டப்போ தான் அவனுக்கா அது புரிஞ்சுது. நிறைய இடங்களை அவங்க கூட்டிகிட்டு போய் காமிக்கிறாங்க, நிறைய புக்ஸுங்களை வாசித்து காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு விருப்பமான ஒரு இதில் விட்டு அவன் வந்து அதனால் கொஞ்சம் மேலே வந்து இப்போது நல்லா இருக்கிற மாதிரி காமிப்பாங்க.
அட் ப்ரெசண்ட் அந்த கதையில் முடிக்கிறப்போ அவன் நல்லபடியாக செட்டில் பண்ணி அவன் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று இருக்கிறதா காமிப்பாங்க. ஸோ இது சிலர் வீட்டுங்களில் நடக்கும். சைக்கலாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா சில அப்படியே பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும் அம்மா அப்பாவுக்கு. ஆனால் நம்ம வந்து அவங்களுக்குள்ளே போயிடக்கூடாது, அவங்கள மீட்டு கொண்டு வரணும். அந்த சக்தி அந்த அம்மா கிட்டேயாவது அப்பா கிட்டேயாவது கண்டிப்பாக இருக்கும். யாருக்கு அந்த பிள்ளை பயப்படுமோ அதை அழகாக கொண்டு வரணும். அதே போல் மாத்திரை மருந்தை வந்து கொஞ்சம் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்களாம். ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே இப்போ வந்து அவன் வந்து ரெகுலராக ஆன மாதிரி தான் அதை காமிப்பாங்க. ஸோ நீங்களும் வந்து வீட்டுங்களில் மாத்திரை மருந்தே கொடுத்துட்டே ஆனால் அந்த சைக்கலாஜிக்கலாக பாதிக்கப்பட்டாங்கன்னா அதை இயர் அவங்க நாள் முழுக்க வாழ்நாள் முழுக்க எடுக்கிற மாதிரி தான் ஆகுது. ஆனால் அதையே அவன் மனசு விரும்பி எதெல்லாம் செலுத்தினானா அப்படியே அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றலாம். ஆனால் சிலது கண்ட்ரோல் இல்லாமல் போகும். அந்த நேரத்துக்கு மாத்திரை இல்லாமல் பண்ணவே முடியாது, மாத்திரை தான் போட்டாகணும். ஆனால் அவங்க கண்ட்ரோலாக இருக்கிறப்போ சிலதை புரிய வச்சு அவங்க நம்ம படி வந்தாங்கன்னா மாற்றி கொண்டு வரலாம். ஆனால் கோஆப்ரேஷன் முக்கியம். பையன்களை விட பொண்ணுங்க சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க, பையனுங்க பொய் சொல்கிறானுங்களா உண்மை சொல்கிறானுங்களான்னு. ஏன்னா இந்த பொண்ணுக்கிட்ட அந்த டேலண்ட் இருக்கும், கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணு சந்தோஷத்தில் அழறாளா சோகத்தில் அழறாளான்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆண்களுக்கு கூட இது பொருந்தும், ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து தண்ணி விழுந்துச்சுன்னா கண்ணிலேருந்து அது சந்தோஷத்தில் அழறாங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து விழுந்தால் அவங்க சோகத்தில் அழறாங்க. அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலர் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் திடீர்னு தூக்கம் வரல, ஒரு நாள் வந்து ரொம்ப புரண்டுட்டு இருக்கீங்கன்னா அப்போ வந்து இந்த மாதிரி அழகாக நினச்சிக்கலாம். ஒரு பெரிய வானம், அந்த வானத்துக்கு கீழே ஒரு நல்ல க்ரீனரிஸ், அந்த தரையில் புல் தரையில் நீங்கள் படுத்துட்ருக்கீங்க, அப்படியே சில்லுன்னு ஏறுது. நல்லா ரெண்டு கையும் விரிச்சுக்கிட்டு அப்படியே மேலே வானம், அப்படியே நட்சத்திரம், கீழே புல்தரை, அப்படி தான் நம்ம படுத்துட்ருக்கோம். அப்படியே நீங்கள் ஃபீல் பண்ணுங்களேன். அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு ஆர்கனாக நீங்கள் கை கால், காலில் இருந்து அப்படியே அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு, இந்த யோகாவெலாம் சொல்லி தருவாங்க. அப்படியே கால்களை அப்படியே விடுங்க, அப்படியே ஃப்ரீயாக விடுங்க, அப்படியே அடுத்தது இது விடுங்க, அப்புறம் கைகளை விடுங்க, அப்படியே அப்படியே போயிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த மேலே வானம், கீழே புல்தரை, நீங்கள் படுத்திருக்கீங்க, சில்னஸ் அப்படியே பரவுது, அப்படியே ஒவ்வொன்றா ரிலாக்ஸ் ஆகுது, அப்படியே தூக்கம் அழுத்துது, அப்படியே 1லேருந்து ஒரு 10 வரைக்கும் எண்ணுங்க, அப்படியே தூங்கிடுவீங்க. அதான் ரிலாக்ஸேஷன். நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம வந்து ஒன்று ஒன்றையாக அப்படியே ட்ரை பண்ணணும். நிறைய யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா எப்படி வரும் அந்த மைண்டில் தூக்கம்? ஒரு டைமு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், அலாரம் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு 10 மணி 10 மணி அவ்வளோதான், தானாக ஆஃப் ஆகிற மாதிரி ஃபோனை கூட இது பண்ணி வச்சுடுங்க. அவ்வளோதான். நீங்கள் அந்த நேரத்துக்கு படுத்துடணும். அப்படியே இப்படி யோசிச்சுட்டே வாங்க. நான் சொன்ன மாதிரி மேலே வானம், கீழே புல்தரை, அப்படியே சில்லுன்னு உங்களுக்கு அப்படியே ஏறுது, அப்படியே நீங்கள் உணர்றீங்க. கையிலேருந்து அப்படியே உங்களுக்கு கால்லேருந்து அப்படியே கை வரைக்கும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுறீங்க, அப்படியே தூங்குறீங்க, அப்படியே தூக்கம் ஆழுது. அப்படியே 1லேருந்து 10 வரைக்கும் அப்படியே லைனாக எண்ணிட்டே போங்க, அப்படியே தூக்கம் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஆஃப்டர் 40 இல்லை சின்ன பிள்ளைங்களுக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த இடத்துலலாம் கொஞ்சம் ஹேர் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன கட் கொடுக்கலாம். அது வந்து ஃபேஸே நல்லா டிஃப்ரென்ஸாக தெரியும். பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த இடத்துலேருந்து பாதி எடுத்துக்கிட்டேன். நான் ஆல்ரெடி கட் பண்ணியிருக்கேன், அதனால் உங்களுக்கு இதுவாக தெரியுது. இந்த இடம் விட்டுருங்க கொஞ்சம். இதை ஜஸ்ட் அப்படியே ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. ட்விஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஓகேவா? உங்களுக்கு தெரியலன்னு காமிக்கிறேன். நம்ம வந்து இப்படி வச்சுக்கணும், மேலே 2 விரல் வச்சுக்கணும், கீழே 2 விரல் வச்சுக்கணும். ஸோ இங்கே 2 ட்விஸ்ட் கொடுத்துருக்கேன். பார்த்து கை கட் பண்ணிக்காதீங்க, பார்த்து கட் பண்ணுங்கள், மெதுவாக கட் பண்ணுங்கள். எனக்கே சம்டைம்ஸ் நான் அப்படி பண்ணுறப்போ இந்த இடத்துல லைட்டாக பட்டுரும், அதனால் கொஞ்சம் ஷார்ப் சிசர் இல்லாமல். ஓகேவா? இப்போ பாருங்கள், இப்போ நான் இந்த சைடு, இந்த சைடு, எந்த சைடு வேணால் விடுவேன். நான் இப்படியும் மாற்றி வாருவேன். இப்படியும் விடுவேன். பாருங்கள், இப்போது இந்த சைடு இல்லை இந்த சைடு எப்படியும் நம்மளுக்கு எப்படி செட் ஆகுதோ அப்படி. ஆனால் எப்பயுமே நான் வாரிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுவேன். ப்ரெஸ் பண்ணால் அது கொஞ்சம் பல்காக தெரியும். ட்ரை பண்ணி பாருங்களேன், எப்படி தெரியுதா? ரொம்பலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு மறுபடியும் சொல்கிறேன், இந்த இடத்துல நீங்கள் ஃபஸ்ட்டு சீவிட்டு இந்த பார்ட் எடுத்துக்கோங்க. இதிலேருந்து பாதி, இதிலேருந்து பாதி எடுத்து ஒரு 2 ட்விஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா விரல் ரெண்டு வச்சுக்கிட்டு அதுக்கு நடுவில் வெட்டணும். ஆனால் கை வெட்டிக்காதீங்க, பார்த்து வெட்டுங்க. கையில் படாத அளவுக்கு சின்ன சிசராக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வெட்டுங்க. நம்ம எப்படி வேணால் செட் பண்ணலாம்ப்பா. இந்த ஃப்ரண்ட் செட் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிட்டோம்னா எப்படி வேணால் செட் பண்ணலாம். இது வந்து ரோலிங் கோம் கூடப்பா. ரோலிங் கோம் வச்சுக்கிட்டிங்கன்னா அதை அப்படியே அழகாக ஒரு ட்விஸ்ட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பல்காக தெரியும். அப்படியே நம்ம கொஞ்சமாக இங்கே வெட் பண்ணிக்கணும். வெட் பண்ணிக்கிட்டு ஹேர் ட்ரையரை வச்சு ரோலிங் கோமில் கொஞ்சம் ஹீட் கொடுத்தோம்னா இது அப்படியே நிற்கும். அது நான் மேக்கப் பண்ணுறப்போ காமிக்கிறேன். இன்றைக்கி ஹேர் கட்டிங் மட்டும். ஓகே.